வணக்கம் குழந்தைகளா, நாம் இப்போ எங்கே போக போகிறோம்? எல்லாரும் ஆர்வமாக இருக்கீங்களா? சரி, நாம் இப்போ சீன நாட்டிற்கு போக போகிறோம். சீன நாடு ஆசிய கண்டத்தில் உள்ளது. சீனாவின் தலைநகரம் பீஜிங். இங்கு பழமையை பிரதிபலிக்கும் பல அழகிய கட்டடங்களும் நவீன பீஜிங்கை பிரதிபலிக்கும் பல உயரமான கட்டடங்களும் உள்ளன. உலகில் பரப்பளவில் மூன்றாவது பெரிய நாடு சீனா. இங்கு பேசப்படும் மொழி சீன மொழி. இந்த சீன மொழி ஒரு செம்மொழியும் ஆகும். உலகின் மிக உயரமான எவரெஸ்ட் சிகரம் சீனாவிற்கும் நேபாளிற்கும் இடையே உள்ளது. இதோ நீங்கள் பார்க்கும் இந்த ஆற்றின் பெயர் யாங்சி ஆறு. ஆசியாவின் மிக நீளமான ஆறு இந்த யாங்சி ஆறு. சீனாவின் உணவு உற்பத்தியில் சுமார் 50% இந்த யாங்சி ஆற்றை நம்பியே உள்ளது. சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தத்துவ ஞானியான கன்ஃபியூஷியஸ் அவர்களின் தத்துவங்களை இன்றும் பின்பற்றுகிறார்கள் சீன மக்கள். மிக பழமையான நாகரிகத்தை கொண்ட சீனா கண்டுபிடிப்பில் சிறந்து விளங்கியது. பல நூற்றாண்டுகள் அறிவியலிலும் தொழில்நுட்பத்திலும் உலகிற்கு முன்னோடியாக இருந்தது. இன்று நாம் பயன்படுத்தும் பேப்பர், அதாவது காகிதம், சீனாவில் தான் கண்டுபிடிச்சாங்க. அது மட்டுமல்ல, பட்டு துணியை கண்டுபிடித்தவர்களும் சீனர்கள் தான். நாம் தினமும் குடிக்கிறோம் இல்லையா சூடான டீ, அதாவது தேநீர், அதை கண்டுபிடித்தவர்களும் சீனர்கள் தான். சரி குழந்தைகளா, நாம் சீனாவை பற்றி மேலும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கேள்வி நேரத்துக்கு போகலாமா? முதல் கேள்வி, சீனாவின் தலைநகரம் எது? பீஜிங். அடுத்து, எவரெஸ்ட் சிகரம் சீனாவிற்கும் வேறு எந்த நாட்டிற்கும் இடையே உள்ளது? நேபாள். அடுத்து, சரியா தவறா? சீன மொழி ஒரு செம்மொழி. சரி. அடுத்து, ஆசியாவின் மிக நீளமான ஆறு எது?
யாங்சி ஆறு. அடுத்து, சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த சீன தத்துவ ஞானி யார்? கன்ஃபியூஷியஸ். சரி குழந்தைகளா, நாம் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.